ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். பெங்களூர் தம்பதி உருவாக்கிய samosa ராஜ்யம். வாங்க நெக்ஸ்ட் போகலாம். ஒரு சிறந்த பணியில் இருக்கும்போதே அந்த பணியை ராஜினாமா பண்ணிவிட்டு ஒரு ஆரம்பித்த ஒரு கம்பெனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பெங்களூர் மட்டுமின்றி பல மாநிலங்களையும் இந்த samosa சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காங்க இந்த பெங்களூரை சேர்ந்த சிங் தம்பதியினர். வழக்கமாக டீ கடைக்கு சென்றால் நம்ம என்ன சொல்லுவோம்? டீ மட்டுமா குடிச்சிட்டு வரோம், வடை, பஜ்ஜி, குறிப்பாக samosa சாப்பிடாமல் திரும்புறதில்லை. காலை, மதியம், மாலை என 3 வேளைகளும் டீ கடைகளில் டீக்கு அடுத்தபடியாக சமோசாவுக்கு தான் கிராக்கி. ராஜினாமா எப்படி செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்களின் கனவை நிறைவேற்ற சமோசாவை ஒரு சாதனமாக பெங்களூர் தம்பதியினர் அமைத்துக் கொண்டாங்க. ஆம், பெங்களூரை சேர்ந்த சிகர்வீர் சிங், நிதிஷ் சிங் ஆகிய தம்பதியினர்கள் வந்து பார்த்திங்கன்னா, சிகர்வீர் சிங் அவர்கள் பயோடெக்னாலஜி நிறுவனத்திலும் நிதிஷ் சிங் வந்து ஒரு எம்என்சிலேயே வந்து வேலை செஞ்சுருக்காங்க. ஒரு நாள் வந்து லஞ்ச் பிரேக்கில் வந்து அலுவலகத்தை விட்டு வெளியே வந்த சிகர்வீர் சிங் ஹோட்டல் உணவு சாப்பிட்டு கொண்டிருந்தார். அப்போது எஸ்பிஐ வங்கியில் அருகில் டீ கடையில் samosa வந்து குவிச்சு வச்சுருக்கிறத வந்து பார்த்துருக்கிறார். டீ கொடுத்து கொண்டிருந்தவர்கள் பெரும்பாலானோர்கள் வந்து பார்த்திங்கன்னா சமோசாவை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்களாம். இதை பார்த்த சிகர்வீர் சிங் இது போன்று samosa தொழில் செய்ய வேண்டும் என மனதில் நினைத்தார். அன்று மாலையில் தன் மனைவியிடம் போயிட்டு, நம் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு செல்லணும்னா என் பணியை நான் ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டமிடுறாரு. இது குறித்து தம்பதி கூறியதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, பணியை ராஜினாமா செய்கிறேன் என்று கணவர் கூறியதும் அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுனே தெரியலையா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இருவருமே ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. இருவரும் கை நிறைய சம்பளம் வாங்கி கொண்டிருந்த சுச்சுவேஷனில் கணவரின் ஆர்வத்துக்கு முட்டுக்கட்டை போடவில்லை. முதலில் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுபடி பிளான் பண்ணபடி 2015 அதாவது 10 இயர்ஸ்க்கு முன்னாடி அவர் பணியை ராஜினாமா செஞ்சுருக்கிறாங்க. ஓராண்டாக நகரில் எத்தனை சமோசாக்கள் விற்பனையாகின்றன என்பது உட்பட பல தகவல்கள் வந்து அவர் சேகரிச்சிருக்கிறாங்க. இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் சேர்ந்து இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு பார்த்திங்கன்னா அவங்களோட ஒய்ஃபும் வந்து ரிசைன் பண்ணியிருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் ஹைதராபாத் samosa, பஞ்சாப் samosa என விற்பனை ஆனதை கவனித்தோம். ஆனால் அது போன்ற தயாரிக்க நாங்கள் விரும்பவில்லை. சரி, நமக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்கணும், நம்மளுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்கணும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 300 சதுர அடியில் வந்து ஒரு சமையல் கிச்சனையும் ஒரே ஒரு ஷெஃப்பையும் வந்து ஹையர் பண்ணி samosa singh அப்படின்னு ஒரு பேரும் வச்சு ஆரம்பிச்சிருக்காங்க. தினமும் அவங்க கணவர் என்ன பண்ணுவார்னா, நகரில் இருக்கக்கூடிய ஆர்டர் எடுத்துகிட்டு கடைகளை விற்பனை செய்து வந்திருக்கிறார். அவங்க தான் வந்து இந்த ஆஃபீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் வந்து பார்த்துருக்காங்க. மக்களை எங்கள் பக்கம் ஈர்க்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி பீட்சா பர்கர் கடைகளுக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்கோ, சமோசாவுக்கும் ஒரு பிராண்ட் இருக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி பன்னாட்டு நிறுவனங்கள் அதிகம் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக் சீட்டில் தான் அவருடைய மொதல் கடையை வந்து தெரிஞ்சிருக்காங்க. சரி, வேறு என்ன இனோவேஷன் புகுத்திருக்காங்க, மற்ற சமோசாவுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா, ஒரு மாவிலே வந்து அறிவியல் புகுத்திருக்காங்க. கடையில் சூடான சமோசாவை வாங்கி கொண்டு வீட்டுக்கு போனாக்கா சூடு ஆறி போயிருக்கும். இதை நாங்கள் அறிவியல் பூர்வமாக அறிந்தோம். அதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுத்துருக்காங்கன்னா, ஆர்டர் கொடுத்த பின்ன தான் வந்து சமோசாவை தயாரித்து கொடுக்க முடிவு செஞ்சோம். நீங்கள் எவ்வளோ ஆர்டர் கொடுக்குறீங்களோ அதுக்கப்புறம் தான் வந்து கொடுப்பாங்க. இதனால் நீங்கள் வீட்டுக்கு எடுத்து போய் சாப்பிட்டாலும் சரி, பார்சல் வாங்கிட்டு போனாலும் சரி, samosa சூடாகவே இருக்கும். இது ஒரு சக்ஸஸ் சீக்ரெட்டாக அவங்க சொல்லியிருக்காங்க. மற்றொரு வழிமுறையும் சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சமோசாவில் வந்து நீண்ட நேரம் மொறு மொறுன்னு இருப்பதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சிங்கன்னா என்ன பண்ணுவாங்க, உருளைக்கிழங்கு மசாலா மாவு நல்லா வச்ச பிறகு அது மேலே லேசாக மசாலாவை தடவ வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அப்படி மசாலா தடவுனாக்க எண்ணெயில் பொரித்த பின்னும் மொறு மொறுன்னு இருப்பதை உறுதி செஞ்சுருக்காங்க. இப்படி பல ட்ரையல் அண்ட் பேசிஸில் செஞ்சு நீண்ட நேரமாக அந்த samosa சூடாக வச்சுக்கிறது எப்படின்றத ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்காங்க. உணவு தயாரிப்பு என்பது ஒரு அறிவியல், சமையல் அறிவியல். அதை பயன்படுத்துகிறோம். எங்கள் மீது நாங்கள் வைத்த நம்பிக்கை என்று அது பலனளிக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சமோசாக்களில் அதிகம் எண்ணெய் உறிஞ்சாதவாறு உறுதி செஞ்சுருக்கிறாங்க. ஆர்டர்கள் அதிகரிக்க அதிகரிக்க செஃப்களையும் அதிகரிச்சிருக்காங்க, ஊழியர்களையும் அதிகரிச்சிருக்காங்க. தற்போது எங்களின் samosa பெங்களூர் மட்டுமின்றி மைசூரு, தமிழகத்தின் சென்னை, ஹைதராபாத், விசாகப்பட்டினம் உட்பட்ட 8 நகரங்களில் இந்த samosa singh கடை திறந்திருக்காங்க. ஒவ்வொரு நாளும் 50,000 சமோசாக்கள் வந்து குறைஞ்சது விற்பனையாக தான். உருளைக்கிழங்கு, veg puffs, Manchurian, cheese chilli சமோசாக்கள் சக்கை போடுகின்றன சொல்லியிருக்காங்க. உங்கள் ஏரியாவில் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு samosa பிரியர்களாக இருந்தாலும் சரி, இந்த சமோசா சிங்கில் எனக்கு பிடிச்ச விஷயம் என்னென்னா, நாமளாக சமோசாவில் எண்ணெய் போட்டு பொரிச்சு விட்ருவாங்கன்னா அந்த சமோசாலே சமோசா சிங்னு ஒரு பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க. அது ஒரு இம்ப்ரெஷன் பிரிண்ட் மாதிரி இருக்கும், நல்லாவே இருக்கும். நான் ஒரே ஒரு டைம் மட்டும் ஆஃபீஸ் பார்ட்டியில் ஏதோ சாப்பிட்ட மாதிரி ஞாபகம் இருக்குது. நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.